சத்குருவே சரணம். நிச்சயதார்த்தமாகி பாதியில் நிற்கிற திருமணங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா, நிச்சயதார்த்தம்னு இல்லை, பேசி முடிச்சிருப்பாங்க. ஒப்புக்கு தாம்பாளம்பாங்க. எங்கள் ஊர் தஞ்சாவூர் பக்கத்தில் பேசிட்டு ஒரு வெத்தலை பாக்கு மட்டும் மாற்றிட்டு, சரி ஒரு நல்ல நாளில் வந்து நிச்சயம் பண்ணுறோம், திருமணம் பண்ணுறோம், நம்ம உட்காந்து பேசலான்னு சொல்லிட்டு போனவங்க திரும்ப வரவே இல்லை. அப்படியே கிணத்துல போட்டுள்ள கல் மாதிரி இருக்குது. அது பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், ரெண்டு வீட்டுக்காரர்களுக்கும் மனக்குழப்பம். பெற்றோர்களுக்கு என்னடா போயிட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லையே அப்படின்னு மனக்குழப்பம். இது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா, உங்களை அறியாமலே இந்த பேச்சை துவக்கும் போது குளிகையில் துவக்கியிருப்பீங்க. குளிகையில் இதுபோல் பேச்சை துவக்கினால் அது முடிவுக்கு வராது, சுபகாரியத்தில் முடியாது. நீங்கள் குளிகையில் தங்கம் வாங்கலாம், ஆனால் திருமண பேச்சை துவக்கக்கூடாது. துவக்கினா நீண்டுக்கிட்டே போயிட்டுருக்கும். உங்களை அறியாமல் குளிகையில் துவக்கியிருப்பீங்க. அதே மாதிரி ராகு கேது செவ்வாய் அந்த ஜாதகத்தில் தொடர்ந்து இருக்கும், இல்லை பார்வை இருக்கும், இல்லைன்னா சேர்ந்து இருக்கும். இவைகள் இருந்தால் இந்த திருமணம் அப்படிங்கிறது பேச்சுவார்த்தைங்கிறது அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்குமே தவிர, நிறைய பேர் வருவாங்க, பார்க்குவாங்க, எல்லாம் பிடிச்சிருக்குங்க, நான் போய் லெட்ரு போடுறேன், இல்லைன்னா தகவல் சொல்கிறேன், அந்த காலம் லெட்ரு, இப்போ போய் நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது முடியாது. பிடிச்சிருக்குன்னு பிடிக்கலைன்னு சொல்லி போனால் எந்த வீட்டுக்காரங்களும் வருத்தம் இருக்காது. சரி அடுத்து பார்க்கலான்னு இருப்பாங்க. பிடிச்சிருக்கு, என்னென்ன பண்ணுவீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் வந்து சொல்கிறோன்ட்டு போயிடுவாங்க. இதனால் பெண்ணை பெற்றோர்களுக்கும் கஷ்டம், மாப்பிள்ளை பெற்றோர்களுக்கும் கஷ்டம், ரெண்டு பேருக்குமே மன உளைச்சல் நாள் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கிட்ட வர்ற ஜாதகம்லாம் 34, 35, 36 வயசில் திருமணம் ஆகாமல் எத்தனையோ ஜாதகங்கள் வருது. அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 25, 26 வயசில் ஆண்களுக்கு திருமணம் பண்ணிடணும், 20, 22 பெண்களுக்கு திருமணம் பண்ணிடணும். அப்போ தான் இவங்க ரிட்டையர் ஆகும் பொழுது பிள்ளைகள் சம்பாதிப்பாங்க, நிம்மதியான வாழ்க்கை. இந்த கால்குலேஷன் தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு இந்த இளம் வயதில் திருமணம் பண்ணாங்க. அந்த காலத்தில் ரொம்ப இளம் வயதில் பண்ணாங்க, நம்ம அது தேவையில்லை. 25, 26 ஆணுக்கும் 20, 22 பெண்ணுக்கும் செய்தால் ரொம்ப சர்வீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அவருடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், தாம்பத்தியம் நல்லாயிருக்கும், மன ஒற்றுமை நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கு பல காரணங்கள்னால இந்த பேசி பேசி அது நின்று போகுது. அதனால் நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. அதற்கு சரியான பரிகாரம் இருக்குது. சரியான ஆளை தேர்ந்தெடுங்க. இதில் உங்களுக்கு என்ன குழப்பம்னா, எல்லா ஜோசியரும் யூடியூப்பில் போடுறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க, யாரை செலக்ட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட பூ போட்டு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு. அதை தேர்ந்தெடுங்க. உங்கள் பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ இந்த தை மாதத்தில் திருமணம் நடப்பதற்கு நிறைய வழிகள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மங்கள வாத்தியம் ஒலிக்கும். முருகன் அருளால், பாம்பன் சுவாமி அருளால். வாழ்த்துக்கள், வணக்கம்.